வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை நாளை பதவி பிரமாணம். கப்பத்த உயர்தர மேலதிக வகுப்புகளுக்கு தடை. வேட்பாளர் பட்டியலில் உள்ளடங்காதவர்களின் பெயர் தேசிய பட்டியலில் தெரிவு செய்ய முடியாது. பெய்ரூட்டின் புறநகர பகுதிகளில் ஐம்பது வான்வழி தாக்குதல்களை நடத்திய இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக எதிர்வரும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் இரண்டு தகவல் கூட்டங்கள் நாடாளுமன்றத்தில் திறக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய திகதிகளில் நாடாளுமன்ற மரபு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் குறித்த மூன்று நாள் செயலமர்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் கூடும் முதல் நாளில் அவையின் முக்கிய பொறுப்பு நாடாளுமன்றத்தின் பொதுச் செயலாளரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. வழமையான மரபின்படி சபாபீடத்தில் உரிய இடத்தில் செங்கோலை வைத்த பின்னர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் திகதி மற்றும் நேரம் குறித்து ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் பொதுச் செயலாளரினால் சபையில் முன்வைக்கப்படும். பின்னர் அரசியலமைப்பின் உறுப்புரை அறுபத்தி நாலு ஒன்று மற்றும் நாடாளுமன்ற நிலையிற் கட்டளை நாலு ஐந்து மற்றும் ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளின்படி சபாநாயகர் நியமனம், சபாநாயகர் பதவி பிரமாணம், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் ஆகியோர் நியமிக்கப்படுவார்கள். அதன் பிறகு சபையின் பணிகளை தொடர சபாநாயகருக்கு அதிகாரம் உள்ளது. புதிய நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக பிமல் ரத்நாயகவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய விரிவுரைகள், மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள் மற்றும் கருத்தரங்குகள் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளும் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய உத்தேச வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுதல், அதனை பகிர்ந்தளித்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சையுடன் தொடர்புடைய வினாக்களை ஒத்த வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை பெற்றுத்தருவதாக சுவரொட்டிகள், பதாகைகள், துண்டு பிரசுரங்கள் நேரடியாகவோ அல்லது நிகழ்நிலை ஊடாகவோ விளம்பரப்படுத்துவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஆரம்பமாக உள்ள நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட குறித்த காலப்பகுதியில் அறிவுறுத்தல்களை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
தங்களது வேட்பாளர் பட்டியல்களில் உள்ளடங்காத ஒருவரின் பெயரை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் நியமனம் குறித்து கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளவர்களை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக கட்சியின் செயலாளரினால் தெரிவு செய்ய முடியும். அவ்வாறு இல்லையெனில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஒரு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்ற தமது கட்சியின் வேட்புமனுவில் உள்ள ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் இராணுவம் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் தொடர்ந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இதன்படி கடந்த வாரத்தில் மாத்திரம் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர பகுதிகளில் ஐம்பது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தமது நிர்வாகத்தின் போது மத்திய கிழக்கில் அமைதியை பேணியதாகவும் விரைவில் மீண்டும் அமைதி ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.